அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் பொருளியல் பொருளியல் அலகு ஒன்றில் மேம்பாட்டை அறிவோம், தொலைநோக்கு அளவீடு மற்றும் நிலைத்தன்மை இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். இதோட கொஸ்டின் ஆன்சரும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகே, இங்கே பாருங்கள், சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்று, கூற்று மேம்பாடு வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது. காரணம், மக்கள் அதிக வருவாய், சிறந்த கல்வி, உடல்நலம் மற்றும் ஊட்டச்சத்து குறைந்த வறுமை பெறுவார்கள். இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. அடுத்து இரண்டாவது, மனிதவளம் எனும் சொல் குறிப்பிடுவது. இதற்கான விடை ஒட்டுமொத்த மக்களின் திறமை. மூன்று, நாடுகளுக்கு இடையேயான மேம்பாட்டை ஒப்பிட அவர்களின் மிக முக்கிய பண்புகளில் ஒன்றாக கருதப்படுவது வருமானம். நான்கு, தேசிய வருமானத்தின் உண்மை மதிப்பீடாக இவை கருதப்படுகிறது. விடை நிகர தேசிய உற்பத்தி. ஐந்து, சராசரி வருவாயை தலா வருமானம் என்று என்றும் அழைக்கிறோம். ஆறு, ஜி எட்டு நாடுகளின் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று இந்தியா. ஏழு, சார்க் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று சீனா. எட்டு, கூற்று நிகர தேசிய உற்பத்தி என்பது தேசிய உற்பத்தி அளவின் உண்மை மதிப்பீடாக கருதப்படுகிறது. காரணம், இது தேசிய வருமானம் என்று அழைக்கப்படுகிறது. விடை ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. அடுத்து ஒன்பது, கூற்று எந்த ஒரு நாட்டின் மேம்பாட்டிற்கும் மனித வளம் அத்தியாவசியமாக இருக்கிறது. காரணம், கல்வி மற்றும் மக்கள் நலத்தில் முதலீடு செய்வதன் விளைவாக அவர்களின் எதிர்காலத்தில் அதிக அளவு பலன் கிடைக்கும். விடை வந்து ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. அடுத்து பத்து, மனிதவள மேம்பாட்டு குறியீடு ஹெச்டிஐ கணக்கீடு கணக்கில் பின்வரும் எந்த பரிமாணத்தை எடுத்துக்கொள்ளவில்லை? விடை வந்து பாலினம். பதினொன்று, பின்வரும் எம் மாநிலத்தின் கல்வியறிவு தேசிய கல்வியறிவு விகிதத்தை காட்டிலும் அதிகமாக உள்ளது? விடை தமிழ்நாடு. பனிரெண்டு, பாலின விகிதம் என்பது ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் என்ற விகிதம். அடுத்து பதிமூன்று, பரம்பரை ரீதியான சமத்துவம் எந்த நடைமுறையில் உறுதி செய்யப்படுகிறது? விடை நிலையான மேம்பாடு. பதினான்கு, பொருந்தாத ஒன்றை கண்டறி. இதில் பொருந்தாதது எது அப்படின்னா இயற்கை வாயு. ஓகேவா? அடுத்து இந்தியாவில் அதிகபட்ச சூரிய ஆற்றல் உற்பத்தியை செய்யும் மாநிலம் தமிழ்நாடு. அடுத்து பல ஆண்டுகளின் உபயோகத்திற்கு பிறகு தீர்ந்து போகும் வளம் புதுப்பிக்க இயலாத வளம். அடுத்து அனல் மின் நிலையம் அதிக அளவிலான டேஸ் வெளியிடுவதால் சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது. விடை கார்பன் டை ஆக்சைடு.
அடுத்து பாருங்க, கோடிட்டு எடுத்து நிரப்புக. எந்த ஒரு நாட்டின் பொருளாதார மேம்பாடு டேஸ் என்று அறியப்படும்? விடை பொருளாதார முன்னேற்றம். மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் தலைமையகம் புதுடெல்லி. இந்தியாவில் அதிக கல்வியறிவு பெற்றுள்ள மாநிலம் கேரளா. உலகளவில் மனிதவள மேம்பாட்டு அறிக்கையை தயாரித்து வெளியிடுகின்ற நிறுவனம் ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்டம். நிலத்தடி நீர் என்பது புதுப்பிக்கத்தக்க வளங்களில் ஓர் எடுத்துக்காட்டாகும். அன் அன்சர்டைன் குளோரி என்ற புத்தகத்தை எழுதியவர் அமர்த்தியா சென். அடுத்து பொறுத்துக. மேம்பாடு. மேம்பாடு தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதி. மனிதவளம் கல்வி. சூரிய சக்தி புதுப்பிக்கத்தக்க வளங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம். ஓகேவா, இது அதற்கான விடை. அடுத்து குறுகிய விடையெல்லாம் இருக்குது. இதற்கான விடைகள் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.